நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அது கூட ஒரு பெல் சும்பிடு இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு அழகான கிளி ஒன்று மரப்பொந்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கு அதுக்கு தேவையான உணவுகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் எதையாக இருந்தாலும் சரி தனக்கு தேவையான உணவை அந்த மரப்பொந்துக்கு கொண்டு வந்து நிம்மதியாக உட்காந்து சாப்பிடும் திருப்தியா இப்படி ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திடீர்னு யமதர்ம ராஜா வராரு அங்கே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிளி வந்து பார்த்து பார்த்துட்டு நம்மளை தான் ஒரு வேலை கொண்டு போகிறதுக்காக வராரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பயந்து போய் நடுங்கி நிற்கிது அப்போது அந்த கிளிக்கு எதிர்த்தாப்பில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு குரங்கு ஒன்று தாவி தாவி விளாண்டுட்டு இருக்குது அந்த குரங்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்காக பாச கயிறை வீசுறாரு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளை உடஞ்சி குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து இறந்து போயிடுது அதுக்கப்புறம் அந்த உயிரை வந்து அமர்தம் ராஜா வந்து எடுத்துட்டு போறாரு இதை பார்த்த கிளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையும் கூட இப்படி தான் வந்து மாறுமோ தனக்கும் வந்து இந்த மாதிரி கதி ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்து போயிடுது அதனால இதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படியாவது நம்மளோட உயிரை ஒரு கொஞ்ச காலத்துக்கு வந்து தக்க வச்சுக்கணும் அதனால உடனடியாக வந்து நம்ம உயிர் வந்து போகக்கூடாது எனக்கெனமோ நம்மளை கொள்ள வந்த மாதிரி தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து என்ன நினைச்சது அப்படின்னா ஈஸ்வரன் கிட்ட போனா வந்து இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான முடிவு எடுக்குது அதாவது சிவபெருமானை நம்ம தொடர்ந்து வழிபட்டால் அதுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும் சொல்லிட்டு சிலைக்கு வந்து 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 நாட்கள் பசியோட தவம் இருந்து பூஜை வந்து முடிக்குது இப்போ அந்த பூஜையோட பலனாக சிவபெருமான் அவர்கள் வந்து அந்த கிளி முன்னாடி வந்து தோன்றி இவ்வளவு கடுமையா வந்து எனக்காக வந்து பிரார்த்தனை செஞ்சிருக்க உனக்கு என்ன வேணும் ஏன் இவ்வளவு கடுமையா வந்து முயற்சி செய்யற என்னை பார்க்கறதுக்கு உடனே வந்து அந்த கிளி என்ன சொல்லுது நடக்குது அப்படின்னா நான் ஒரு நாள் வந்து மரத்து பொந்தில் உட்காந்து உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமா யமதர்மராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தோன்றினாரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன கொல்ல வராருன்னு சொல்லிட்டு பயந்து போனேன் ஆனால் எனக்கு முன்னாடி இருந்த ஒரு மரத்தில் ஒரு குரங்கு ஒன்று தாவிக்கிட்டு இருந்தது அதை கொண்டு வந்து எடுத்துகிட்டு போனார் அதோடைய ஆன்மாவை ஆனால் எனக்கு அந்த நேரம் வந்து பார்த்த உடனே பயமாக இருந்துச்சு ஒருவேளை நமக்கும் இதே கிதி தான் வருமோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே நான் இப்போ தான் என்னுடைய வாழ்க்கையை வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கேன் ஆனால் இதுக்கப்புறம் வந்து என்னுடைய வாழ்க்கையும் அதேமாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு வரம் கேட்குறேன் அப்படின்றாங்க என்ன வாழ்க்கை வரம் அப்படிங்கும்போது நான் வந்து எனக்கு வந்து சாவே இருக்கக்கூடாது நான் வந்து சாகா வரம் பெற்றிருக்கணும் நான் கிட்டத்தட்ட நூறு வருஷம் வந்து வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி வந்து சொல்லுது என்னடா அது ஒரு கிளிக்கு வந்து இவ்வளோ ஆசையாக நமக்கு வந்து இவ்வளோ கடுமையாக தவம் இருந்து வந்து கேட்டிருக்கு அதனால் நம்ம இந்த வரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா நீ வந்து நூறு வயசு வரைக்கும் கண்டிப்பாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்துட்டு வந்து போயிடுறாரு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வந்து அவர் மனசுக்குள்ள வாழ்த்தனாரே ஒழிய அதில் உள்ள கண்டிஷன்ஸ் எதையுமே வந்து சொல்லவே இல்லை அதனால் இந்த கிளி என்ன பண்ணுது அப்படின்னா பயங்கர சுதந்திரமாக வந்து வாழ ஆரம்பிக்குது நம்மள இனிமேல் வந்து எவனும் அசைக்க முடியாதரா இனிமேல்ட்ட வந்து நம்ம கையில் தான் அந்த உலகமே நூறு வயசு வரைக்கும் நமக்கு சாவே கிடையாதுரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு போகுது சுற்றுது அதே மாதிரி வாழ அந்த மேல் லோகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிக்கு ஒரு ஆசை என்ன பண்ணுது அப்படின்னா நேராக மேல் லோகத்துக்கு பறக்க ஆரம்பிக்க கிடைக்குது அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா மேலோகத்தையும் அடைஞ்சிடுது அதுக்கப்புறம் அங்கே பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருந்த அந்த கிளி முன்னாடி மறுபடியும் யமதர்மராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றுறாரு உடனே அவரை பார்த்து கிளி நக்கல் அடித்து சிரிக்குது என்னையே கொல்ல வந்துட்டியா உன்னை என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கெக்கப்பு கெக்கப்புக்குன்னு இன்னும் பயங்கரமாக சிரிக்குது யம தர்மராஜாவை பார்த்தோடனே சிரித்தோடனே அவருக்கு பயங்கர கோபம் வந்துடுது பாசக்கயிறு வீசி அந்த கிளியோட உயிரை எடுத்துடுறாரு வெளியில் வந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர தப்பு பண்ணிட்டீங்க நீங்கள் என்னை வந்து சிவபெருமான் அவர்கள் வந்து வாழ்த்திருக்காரு நூறு சொன்னா நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு அதனால நீங்க என்னுடைய உயிரை திருப்பி கொண்டு போயிட்டு என்னோட உடல்ல செலுத்திடுங்க இல்லாட்டி சிவபெருமானோட கோவத்துக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து பயங்கர கோபப்படுது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமதர்மராஜை வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு இந்த ஐடியாவை வந்து உனக்கு கொடுத்தது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் நீ ஏன் இப்படி செஞ்சேன்னு அதே மாதிரி சிவபெருமான் அவர்கள் கொடுத்த வாக்கை நானும் மீறவே இல்லை அவர் சரியான வாக்கை தான் கொடுத்துருக்காரு அது மேற்கொண்டு சொல்லப்போனால் அவருடைய அவர் வந்து என்னுடைய வேலைக்காக உடனே வந்து தயார் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க உடனே வந்து பாத்தீங்கன்னா யம சொன்னது கேட்டு கிளிக்கு பயம் வந்துருச்சு என்ன சொல்றீங்க ஏன் இப்படி வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கிளியே நீ வந்து ஒரு பூலோக ஆன்மா அப்படி இருக்கும் நீ வந்து மேலோகத்துக்கு வந்திருக்க கூடாது யம தர்ம ராஜா வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய கண்ணு முன்னாடி தோன்றி கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு உயிரை எடுக்கணும்னு சொல்லி விதி தான் உன்னுடைய உயிரை எடுக்கிறதுக்கு பதிலான அந்த குரங்கோட உயிரை எடுத்துட்டு போனேன் ஏன்னா அப்பதான் உன்னோட உயிரை எடுக்க முடியும் அப்படின்னு

இருக்க முடியாது ஆனால் அவர் வாழ்த்துனது நீ இந்த பூலோகத்தில் சொல்லி சொன்னார் ஆனால் நீ இந்த பூலோகத்தில் இல்லாமல் மேல்லோகத்துக்கு வந்ததால் அவர் சொன்ன வாக்கு பிரகாரம் நீ பூலோகத்தில் இல்லை அப்படின்றது தெளிவாயிடுச்சு அதனால் நீ மேல்லோகத்தில் இருக்கணும் உன்னோட உயிரை எடுக்கணும்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து கட்டளை இட்டுருக்காரு சிவபெருமானே அதனால் என்னுடைய வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எமதர்மராஜா வந்து சொல்கிறாரு உடனே அந்த கிளிக்கு வந்து பயங்கர சோகமாக ஏற்பட்டு தன்னுடைய ஆன்மாவோட அந்த கிளியை வந்து பார்த்தீங்கன்னா நேராக சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போயிடுரு எமதர்மராஜா ஸோ ஒரு விஷயம் மட்டும் நல்லா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எது நடக்கணும்னு நீ இருக்குதோ அது கண்டிப்பாக நீங்கள் எங்கே போய் ஓடி ஒளிஞ்சாலும் நடந்தே தேரும் அதை மட்டும் யாராலையும் மாற்றவே முடியாது அதனால் தயவு செஞ்சு விதியை மதியால் வென்றடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் ஒரு காலமும் நினச்சிடவே நினச்சிடாதீங்க அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஸ்டோரி தான் இது இது அந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததுதான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்